கடந்த காலங்களில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் இல்லாத மது இல்லாத மாநிலமா மாற்றணும்னு சொல்லி முதலமைச்சர் கொடுத்தார். சென்ற ஆண்டு வந்து தீபாவளி வந்து 486 கோடி, அந்த ஆண்டு டாஸ்மாக் வந்து 780 கோடி வந்து தவெக எப்படி வந்து அதை எப்படி சார் பார்க்கணும்?
அதான் அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைய தான் காற்றுல பறக்க விட்டாங்களே. இப்ப நான் இப்ப சொன்னேன், பழனிசாமி ஊழல் செய்திருக்கிறார், அந்த அமைச்சர்கள்லாம் ஊழல் செய்திருக்காங்க, அவர்கள் மீதெல்லாம் சட்டப்படி நீதிமன்றம் அமைத்து நடவடிக்கை எடுப்போம், நாங்க செய்யல. அதுபோல படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து மதுவிலக்கை கொண்டு வருவோம்னாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், மின்சாரத்துறை ஊழியர்கள் என செவிலியர்கள், மருத்துவர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், நான் 510 வாக்குறுதிகள்ல பல வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தானே இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஆட்சிகள் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றாலும் 24 பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு தான் 39 தொகுதி வெற்றி வாய்ப்பை கொடுத்தார்கள். அதை தான் மற்ற கட்சிகளாகிய நாமெல்லாம் என்னன்னு பார்க்கணும்னு சொல்றோம்.
அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி
குறையா சொல்லுங்க, புதுசு அரசியலுக்கு புதுசுங்கிற அரசியல் அனுபவம் இல்லாதனால நான் எந்த பாயிண்ட்டுக்கு போய் சொன்னா நீங்க இன்னொரு கேள்வி. அவர் என்ன சொன்னாரு, ஒரு மாதமாவதே விஜய் ஏன் இன்னும் வெளியில வரலன்னு கேட்டப்ப நான் சொன்னேன், அவருக்கும் அவரை சுற்றி உள்ளவர்களுக்கும் எல்லாம் அரசியலுக்கு புதியவர்கள். இது மாதிரி ஒரு விபத்து அவர்கள் கூட்டத்தில் நடந்ததுனால அதுல அந்த பாதிப்பு இன்னும் அதுல இருந்து மீண்டு வராம இருக்கலாம். அவருக்கு கூட பண்ருட்டியார் விஜயகாந்த் இருந்த மாதிரி யாரும் ஒரு ஆலோசகர் இல்லாத காரணமும் அதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொன்னேன். அதற்கும் தேர்தல் அவர்கள் போட்டியிடும் பொழுது அவர்கள் கூட்டணி அமைக்கின்ற பட்சத்தில் அனுபவமிக்கவர்கள் கட்சிகள் அவரோட சேருகின்ற பட்சத்தில் அவர்கள் தொண்டர்கள் வழிநடத்தப்படலாம்ல.
என்டிஏ கூட்டணியில நீங்க மறுபடியும் சேரணும்னு சொல்லி அண்ணாமலை வந்து உங்கள்கிட்ட வந்து பேசியிருக்காரு.
என்னங்க?
என்டிஏ கூட்டணியில மறுபடியும் நீங்க வந்து அமமுக வந்து சேரணும்னு சொல்லி அண்ணாமலை உங்களை சந்தித்து பேசியிருக்காரு. அந்த கோரிக்கையை மறுபரிசீலனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல, அது பழனிசாமி நான் தான் ஓப்பனா பல முறை சொல்லிட்டேன், நான் கிளிப்புள்ள மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி தலைமையில என்டிஏ கூட்டணி இருக்கிற வரை அதுக்கு வாய்ப்பில்லை ராஜான்னு நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன்.
கரூர்ல பாதிக்கப்பட்டவங்க சென்னைக்கு நேரா வரவழைச்சு ஆறுதல் தெரிவிக்கப்பட ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
அது தகவலுக்கெல்லாம் நான் போய் சொல்ல முடியாது.
கூட்டணிக்காக அலையிற வரலாறே வந்து அதிமுக இல்லைன்னு சொல்லி செல்வராஜ் கூட்டணிக்காக அலையிற.
அதிமுக
பழனிசாமி என்ன செல்லூர் ராஜுக்கு ஏதோ செலக்டிவ் அம்னீசியாவா என்னன்னு தெரியல, இல்ல டிவி எல்லாம் பாக்கலையா, நாட்டில் நடக்குது தெரியலையா? பழனிசாமி எங்க அவங்க ஆளு அவங்க கட்சிக்காரங்க கொடியை தூக்கிட்டு ஆடுறதுக்கு புலகாங்கித அடைஞ்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கூட்டணி உருவாச்சுன்னு தொண்டர்களையும் அது பழனிசாமிக்கு தெரியும் கூட்டணி விஜய் வரப்போறது இல்லைன்னு. தான் கூட இருக்கிற நிர்வாகிகளும் தொண்டர்களும் சோர்ந்து போயிருக்கிறதுனால அவர்கள் கையில் வைத்துக் கொள்வதற்காக இதை சொல்லிட்டு அலைகிறாரு. விஜய் அதுக்கு பதில் சொல்லிட்டாருன்னா அது முடிஞ்சு போயிடும்.
அதிமுக நிர்வாகி செங்கோட்டையன் வந்து அதிமுக செங்கோட்டையன் வந்து அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி பகிரங்கமாவே அறிக்கை கொடுத்து 10 நாள் கெடு விதிச்சிருந்தாரு.
10 நாள் கெடு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப நான் கெடுலாம் விதிக்கல நானு அப்படின்னு ஒரு
இல்ல இல்ல இல்ல, நீங்க தான், அது உண்மைதான் அவர் சொன்னது. ஒரு 10 நாள்ல வந்து இதுக்கான முன்னெடுப்புகளை நடக்குன்னு தான் சொன்னாரே தவிர 10 நாளுக்குள்ளார நீங்க முடிக்கணும்னு அவர் சொல்லல. சார், நீங்களா ஒன்னு இன்டர்பிரேட் பண்ணிட்டு அவர் சொல்லாத சொன்னா நான் எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
இல்ல, அது
10 நாளுக்குள்ளார இதுக்கான வேலைகளை தொடங்கணும்னு சொல்லியிருக்காரு. அதான் சொன்னார். நான் பார்த்தேன், எனக்கு கிளியரா தெரியும்.
விஜய் மீது வந்து எல்லா அரசியல் கட்சி அதிமுக பாஜக எல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. தார்மீக பொறுப்பை கூட கரூர் சம்பவத்தை அவர் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க அவருக்கு அவர் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது போல இருக்கு. இப்ப அந்த சம்பவத்தை வந்து கண்டிச்சீங்களா? அவர் தார்மீக பொறுப்பேற்ற முன்னுரிமை கேட்டிருக்கலாம்ல.
இல்ல இல்ல ஏன் சார், இதே திருச்சியில நான் நீங்க இப்ப பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்ல, விஜய் வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்கணும். தார்மீக பொறுப்புனா குற்றத்தை ஒட்டுங்கிறது இல்ல. நான் பலமுறை சொல்லிட்டேன், நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அதிமுக அவர்களுக்கு வக்கீல் மாதிரிலாம் வாதாடிட்டு இருக்காங்க. நான் வந்து நடுநிலையா இருந்து சொல்றேனே தவிர அவர்கள் பழனிசாமி தானே அவங்கள்ட்ட போய் தொங்கிட்டு இருக்காரு. அதை இதையும் போய் கம்பேர் பண்றீங்க.
கரூர் விவகாரத்துல நம்ம நிறைய திமுக பேக்கப்ல இருக்குன்னு சொல்லி விஜய் வந்து பாபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
என்னங்க?
கரூர் விவகாரத்துல திமுகவோட பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அது வந்து சாத்தியமான
அதாவது காவல்துறை மீது எந்த தவறும் இல்ல, எந்த கட்சியும் அதுல சதி செய்யல. அது ஒரு கூட்ட நெரிசல்ல ஏற்பட்ட விபத்து. அதுக்கு என்னதான் சிபிஐ என்கொயரி போட்டு பார்க்கட்டுமே, நல்லது தானே. உச்ச நீதிமன்ற ஒரு முன்னாள் நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைத்து அது என்னன்னு தெரிய வருமே, பார்ப்போமே.
முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அதை திண்டுக்கல் சீனிவாசன் வலியுறுத்திருக்காரு. பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு அதிமுக இந்த வருஷத்துக்கு இப்ப கையில் எடுக்கிற எப்படி பாக்குறீங்க?
யார் இல்ல இல்ல இல்ல, அதாவது கடந்த 40-50 ஆண்டுகளாகவே தென் தமிழ்நாட்டு மக்களின் விருப்பம், கோரிக்கை ஐயா தேவர் திருமகனார் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும். அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையில 21 சொல்லியிருக்கோம். அதை நாம் எதிரியா, நமக்கு அரசியல் ரீதியாக எதிராக இருக்கிறதுனால பழனிசாமி சொல்றதுனால அதை நான் ஒன்னும் தப்புன்னு சொல்லல.
கடந்த காலங்களில் வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து முக்குலத்தோர் நம்ம வாக்கு வந்து அதிமுக கூறிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையாகவும் இருக்குது. 26 எலெக்ஷன்ல இது கடந்த காலத்தில் நடந்த தென் மாவட்டங்கள்ல அதை போன்ற
இல்ல, பழனிசாமி செய்த அரசியல் தவறு, இந்த 10.5% தவறுதலாக வன்னிய சொந்தங்களை ஏமாற்றுகின்ற விதமாக அறிவிச்சதுதான் அவர் செய்த பொலிட்டிக்கல் பிளண்டர். அதனால தென் தமிழ்நாட்டில் 105 சமுதாய மக்கள் அவருக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
இல்ல, அந்த ஃபேக்டர் மறைக்கிறதுக்கு தான் இப்போ பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு நம்ம
பாரத ரத்னா விருது மத்திய அரசு அறிவிச்சா கூட பழனிசாமி செய்த தவறை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
நீங்க வந்து ரியாலிட்டியை பேச முடியாது. விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும், சினிமா பொறுத்த சரி, இருக்கிற வரைக்கும் இது வந்து விஜய் வந்து ஆள வேண்டும் மிகைப்படுத்தி நம்ம பேசுற மாதிரி இருக்கு.
அது உங்க கருத்து. தேர்தல் மே மாசம், இப்ப நம்ம உட்கார்ந்துட்டு வேஸ்டா இதை டிஸ்கஸ் பண்ண வேணாம்.
தேர்தல் சந்திக்காத போது.
மே கடைசியில இல்ல மே மாதத்துல தேர்தல் முடிவு வந்தது எது உண்மைன்னு தெரிய வந்தது.
பெரிய கட்சியோட தலைவர் ஒரே ஒரு கேள்வி.
போதுங்க போதுங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி அமையும் போது நம்ம வந்து ஒரு கூட்டணியில சேரும் போது உங்களுடைய நெருங்கிய நண்பர், உங்களால் வளர்க்கப்பட்டவர் ஓபிஎஸ் உங்க கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
நாங்க ரெண்டு பேரும் கடந்த 2 ஆண்டுகளாக ஒன்றாக தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அது தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும்.
பெரிய கட்சியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து விஜய் நாடி போவார்னு சொல்றீங்க.
சார், அதானே சார் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய கட்சி அது, அம்மா இருந்த வரைக்கும் பெரிய கட்சி சார். இப்ப பெத்த கட்சி எல்லாம் கிடையாது சார், ரெட்டையில இருக்கு சார். பெரிய கட்சி தான் 10 முறை ஆளுங்கட்சியா இருந்தப்ப பணபலத்தோட ஆட்சி அதிகாரம் இருந்தப்ப ஆட்சிக்கு வர முடியல. பாராளுமன்ற தேர்தலில் 3வது இடத்துக்கு போனாங்க. இதை பத்தி பேசிட்டு இருந்தா இது கன்னித்தீவு கதை மாதிரி போயிட்டு இருக்கோம். எனக்கு மீட்டிங் நடத்தணும்.
அவங்க கணக்கே 20.
போதும் போதும்.